அல்லி, அல்லி,
என்னாச்சு மாமா, அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க?
அல்லி, மணி ஆறுமா.
ஐயையோ, அதுக்குள்ள ஆறு மணி ஆயிருச்சா?
உடம்புக்கு என்ன செய்யுது அல்லி? நைட்ல இருந்து ஒரே இருமிக்கிட்டே இருந்த.
என்னன்னே தெரியல மாமா, ஒரே இருமலா வருது. சளி பிடிக்கிற மாதிரி வர இருக்கு. கண்ணெல்லாம் எரியுது மாமா, காய்ச்சல் அடிக்கும்னு நினைக்கிறேன்.
சரி கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
ஐயையோ, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம் மாமா. ரெண்டு ரூபா மாத்திரை வாங்கி போட்டு கொஞ்ச நேரம் தூங்குனா சரியாயிரும்.
என்னம்மா இப்படி பண்ற? ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஊசி போட்டாதான் சரியாகும்.
வேணாம் மாமா, வேணாம் மாமா, எனக்கு ஊசினாலே பயம். சரி இங்கே உட்காருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போட்டுக்கிறேன். நீ தூங்கி ரெஸ்ட் எடு.
தூக்கமா? ஆறு மணிக்கு மேலையா? வேண்டாம் மாமா, வாசல்லாம் பெருக்கி தொளிச்சு கோலம் போடணும். நான் எந்திரிச்சு போறேன். வீட்டுக்கு வந்து முத நாளே வாசல் தெளிச்சு பெருக்கி கோலம் போடலைன்னா யார்கிட்ட ஏதாட்டும் நினைப்பாங்க மாமா.
லூசா டீனி, உடம்பு சரியில்லைல்ல, யார் என்ன நினைச்சா என்ன?
அது இல்லை மாமா, ஏற்கனவே அத்தை நம்ம மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. நம்ம நல்லபடியா இல்லைன்னா மறுபடியும் அதுக்கும் ஏதாவது கோவப்படுவாங்க.
அம்மா அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க.
இல்லை மாமா, வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போடணும்.
இப்ப என்ன, வாசலை பெருக்கி தொளிச்சு கோலம் போடணும், அவ்வளவுதானே? சரி நீ பாடு, நான் பார்த்துக்கிடுறேன்.
ஐயோ மாமா, நீங்களா? வேண்டாம் மாமா, அந்த வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அல்லி, இந்த வேலை ஆம்பளைங்க செய்யக்கூடாதுன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது, செய்யலாம். நான் போய் வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போடுறேன், நீ கொஞ்ச நேரம் தூங்கு.
வேண்டாம் மாமா, யாராவது ஏதாவது நினைப்பாங்க.
மற்றவங்கள பார்த்து வாழாதட்டி, நம்ம வாழ்க்கை நம்ம தான் வாழணும். மற்றவங்க அது நினைப்பாங்க இது நினைப்பாங்கன்னு பயந்து பயந்து சாவக்கூடாது. பாரு, காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வரமாட்டிக்கிற.
வேணாம் மாமா, தூங்குனா சரியாயிரும்.
சரி நீ கொஞ்ச நேரம் பாடு, மாமா வந்துடுறேன். காலை நீட்டி படு அல்லி.
ஆ யாட்டி, இங்க பாருட்டி கூத்த, புது மாப்பிள்ளைக்கு வந்த சோதனைய பாரு. ஐயே, என்ன காசிகனி, இந்த பையன் இப்படி வேலை பாக்குதான். தனியா வந்து ரெண்டு நாள் கூட என்ன முழுசா ஆவல, அதுக்குள்ள பொண்டாட்டி தாசனா ஆயிட்டான் பாரு. ஏடி, இப்புள்ள பையன் வேலை பாத்தியா? பொண்டாட்டி ஆங்க வந்து இன்னும் ஊனு வேலையில செஞ்சு முடிச்சிடுறான்வோ. நம்ம காலத்துல அப்படியா? நம்ம தான் பல்லு விளக்குதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம தான் பணிவிட செய்யணும். ஏட்டி, ஆனா செந்திரு பையன் இப்படி இருப்பான்ட்டு பாக்கலையே. அம்மா அவன் நல்லா வளர்த்தா, இப்படி ரெண்டே நல்ல பொண்டாட்டி தாசன் ஆயிட்டானப்பா.
நீங்க பேசுறது எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். வாசல் பெருக்குனா பொண்டாட்டி தாசனா, துணி துவைச்சா மாவு அரைச்சா பாத்திரம்லாம் கழுவி கொடுத்தா இதெல்லாம் செஞ்சா பொண்டாட்டி தாசனா உடனே?
ஆமா, பொண்டாட்டி செய்யற வேலையை புருஷன் செஞ்சா பிறகு பொண்டாட்டி தாசன் தானே. ஏன் அவளுக்கு என்ன கேடு? ஆ, வந்து வாசல் பெருக்கி தொளிச்சு கோலத்தை போட வேண்டியதானே. ஆறு மணிக்கு மேல பொட்ட பிள்ளைக்கு என்ன உறக்கம்?
ஒரு பொண்ணால அந்த வேலையை செய்ய முடியலைன்னா அவளுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிடணும். உடனே பேர் வச்சிடக்கூடாது.
ஐயா, அப்படி என்ன உடம்பு சரியில்லாம போச்சு? ஆ, இவ்வளவு நாள் மீனாட்சி வீட்டுல நல்லா தானே இருந்தா, ஓடி ஆடி தெரிஞ்சுக்கிட்டு தனியா வந்தோன்னே உடம்புல பிடிச்சுக்கிட்டாக்கோ.
போதும், நிறுத்துங்க. என் பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆமா, நான் பொண்டாட்டி தாசன் தான். அவளுக்கு வாசல் பெருக்கி கொடுப்பேன், துணியை துவைச்சு கொடுப்பேன், பாத்திரம் விளக்கி கொடுப்பேன். உங்களுக்கு எங்க வலிக்குது? இந்த வேலை பொண்ணுங்க தான் செய்யணும், பசங்க செய்யக்கூடாதுன்னு எந்த சட்டத்திலையும் இல்லை. அவளுக்கு உடம்புக்கு முடியல, அதனால நான் செஞ்சுதான் கொடுப்பேன். நீங்க பொண்டாட்டி தாசன்னு பேர் வைக்கிறதா இருந்தா வச்சுக்கிடுங்க. அந்த பேர் நல்லா தான் இருக்கு எனக்கு. முத என் வீட்டு வாசல் முன்னாடி நின்று புரணி பேசாம வேற எங்கேயாவது போய் நின்று பேசுங்க.
ஏ அம்மா, ஏட்டி செந்திரு பையன் என்ன வாய் பேசுதான், புள்ள பூச்சி மாதிரி இருந்தா கல்யாணம் முடிச்ச உடனே கொடுக்கு முளைச்சிட்டு பாரு. ஆமா ஆமா, ஏட்டி இங்க நிக்காண்டா, திடீர்னு சாணி கரைச்சி மூஞ்சில ஊத்துனாலும் ஊத்திடுவான், வா போயிருவோம். அடி ஆத்தி, ஆமா அந்த திமிரு பிடிச்சவ செஞ்சாலும் செய்வான் டி, போ போ. என்ன வரத்துக்கு வரணுவோ இந்த காலத்து பையனுவோ. அந்த காலத்துல நம்ம புருஷ மூஞ்ச எட்டி பார்த்து பேசுறதுக்கே நம்ம பயப்படுவோம். ஆனா இந்த காலத்து பிள்ளைகளுவோ தைரியமா வேலை செய்ய விடுதாளுவோமா.
ஊருக்கு நாலு பேர் இப்படிதான் திரியிறாளுங்க. வயசு காட்ட மரியாதை கொடுக்கலான்னு பார்த்தா என்ன பேச்சு பேசுதாளுவோ?
எக்க, நமக்கு என்ன நடந்துச்சு? நம்ம ஏன் ஆஸ்பத்திரியில இருக்கோம்? ஒண்ணுமே புரிய மாட்டேக்கே.
ஏக்க, கடைசியா நம்மளை பார்த்தது அந்த புஷ்பா பிள்ளை தான். ஆ, அதுதான் ஏதோ வில்லங்கத்தை இழுத்து விட்டுட்டு.
என்ன விவரம்னே தெரியலையேட்டி.
ஏக்க, எப்படி இருந்தாலும் மல்லி அக்கா இல்லைன்னா ஸ்மெயிலி அக்கா ரெண்டு பேரத்துல யாராவது ஒருத்தர் தான் ஆஸ்பத்திரியில் கொண்டு தூக்கி கொண்டு போட்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாவோ, அவியிலே உண்மையே சொல்லுவாவ.
அதெல்லாம் இருக்கட்டும் டி, என்ன உன் கையில மட்டும் பண்ணு?
காலையிலேயே நர்ஸு பெட்டுக்கு ஒரு பண்ணு வச்சுட்டு போனாளே.
அப்ப எங்க பங்கு எங்க டி?
அதை தான் நீங்கள் முழிக்க முந்தைய நான் எடுத்து சாப்பிட்டுட்டேனே.
பொட்ட பிள்ளை மாதிரியே கிடக்குது. கழுத கழுத, நாலு பேர் வந்து போற இடத்துல காலை என்னன்னு வச்சுட்டு படுத்திருக்கு பாரு.
யாரு, நம்ம மீனாட்சியா?
ஆமாட்டி, இட்டி உங்களுக்கு என்ன இளவு எடுத்துச்சு? ஆ, என்ன தட்டி தூக்கி தின்னியா?
தின்னம்மா.
ஆச்சி, எங்களுக்கு என்ன நடந்துச்சு? நாங்க எப்படி இங்க வந்தோம்? எந்த இதுவுமே எங்களுக்கு ஞாபகம் இல்ல. எப்படி டி இருக்கோம், எப்படி இருக்கோம்? பேச்சு மூச்சு இல்லாமல்ல கிடந்தியே. என்னாச்சு சொல்லுதியே? ஏட்டி, நாலு பேரும் பேச்சு மூச்சு இல்லாம வாயில நுர தள்ளி கிடந்தியே தெரியுமா?
நொறையா?
அது சரி, நாலு பேரா? இன்னொருத்தர் யாருக்க? அந்த புஷ்பா பிள்ளைதான்.
என்னக்கா சொல்றிய?
ஆமாட்டி, நாங்க வந்து பாக்கத்துல நாலு பேரும் வாயில நுர தள்ளி பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தியே. இங்க தூக்கி கொண்டு போட்டுட்டு டாக்டர்கிட்ட ஓன்னு உப்பாரி வச்சு கேட்டேக்கு அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல, ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுதான் எதனாலும் சொல்லுவேன்ட்டாரு.
கடவுள் புண்ணியத்துல எல்லாரும் கண்ணு முழிச்சிட்டியே, அதுவே எனக்கு போதுமா. ஏட்டி, அந்த அரைகுறை டாக்டர் சோத்துல விஷம் கலந்துருக்குன்னு சொன்னானமே, என்ன இளவட்டி எடுத்து தின்னியோ? பச்சை பிள்ளையாட்டி கண்ட கருமத்தெல்லாம் பறக்கி தின்னுட்டு அழவியலோ.
சோத்துல விஷமா?
ஆமா நெட்டோஸ், நான் கூட பயந்துட்டேன். நான் போட்ட மேக்கப்பில் தான் ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகி நொர தள்ளிட்டோன்னு.
அது சரி, இப்பதான் எனக்கு விவரமே புரியுது. ஏக்க, அந்த புஷ்பா பிள்ளை பார்த்த வேலை தான் இது.
என்னட்டி சொல்லுத?
ஆமாக்க, நாங்கள் மாடியில் உட்காந்துருந்தோம் பத்தியலா, சோறு முடிய போது சாம்பார் முடிய போதுன்ட்டு ஒரு அண்டா நிறைய சாம்பார் சோறு பாயாசம் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கலக்கி எடுத்துட்டு வந்தா.
அது சரி டி, அதை சாப்பிட்டா எப்படி நொர தள்ளும்?
அதானக்கா எனக்கும் தெரியல.
ஏட்டி, அந்த பிள்ளை பூச்சி பார்த்த வேலையை பார்த்தியா? கொஞ்ச நேரத்தில் நம்மளை கொல்ல பார்த்தாளே.
ஆஹா, சும்மா சும்மா அந்த பிள்ளையே குறை சொல்லாதியே டி. நீங்க மூணு பேரும் ஏதாவது வாலாட்டி இருப்பியோ, அதான் அந்த பிள்ளை அப்படி செஞ்சிருக்கோம்.
ஆச்சி, அதுக்குன்னு இப்படி கொலை பண்ற அளவுக்கு ஆச்சி போவோ?
ஆமா, இப்ப அவளை எங்க?
யாருக்கு தெரியும்? நாலு பேரும் மொத்தமாக தானே டி இருந்தியே, அப்புறம் என்ன?
எங்க நாங்க கண்ணு முழிச்சு பார்க்கச்சுல நாங்க மூணு பேர்ல இருந்தோம், அவ இல்லையே.
ஏட்டி, என்னமோ ஏதோ விளையாட்டுத்தனமா ஏதோ பண்ணி விட்டிய. இனிமே ஏதோ ஒழுங்கா இருங்கம்மா, சும்மா உங்களையே பார்த்துக்கிட்டு தெரிய முடியாது. மல்லி, என்ன ஏதுன்னு பார்த்து மறுபடியும் ஏதோ மாத்திரை கொடுக்க வேண்டியிருக்கா ஊசி போட வேண்டியிருக்கான்னு கேட்டுட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துருனம்மா. நான் புது பொண்ணையும் புது மாப்பிள்ளையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சேன் மத்தியா. சாயந்தரமா வந்து அது என்னது முறுக்கு பணியாரம் அதிரசம் அந்த இதெல்லாம் கொடுக்கணும் பார்த்துக்க. பிறகு அந்த பிள்ளை துணிமணிலாம் அங்கே இருக்கு, அதை எடுத்துக்கொண்டு கொடுக்கணும். நானும் அவரும் போயிட்டு வந்துருந்தோம். ஆ சரிங்க ஆச்சி, நீங்கள் போயிட்டு வாங்க. ஒழுங்கா இருங்க டீச்சரியா.
ஸ்மெயிலியக்க அப்படியே டாக்டர் கிட்ட சொல்லி அஹ், எங்க மூணு பேருக்கும் கொஞ்சம் ஒரு குளுக்கோஸ் போட்டு விட சொல்லுங்களா, உடம்புலாம் ரொம்ப டயர்டா இருக்கு, யாரும் அடிச்சு போட்ட மாதிரி.
ஆ அது ஒன்று தாட்டி இப்போ குறைச்சலே. இரு, விஷ ஊசி போட்டு முழுசா கொள்ள சொல்லுதே.
ஆல்ரெடி ஒருத்தி கொல்ல பார்த்தா அதுவே போதாதக்க.
ஏட்டி, அப்படி என்ன டீ நடந்துச்சு?
பாவி சண்டாளி, சோத்துல என்னத்தை கலந்தாலும் தெரியலையே, ஆசையா வந்து பாயசத்தெல்லாம் ஓட்டுனா பாயாசம் பாயசனா மாறிட்டு போலயே.
சும்மா விடக்கூடாது டீ. அவள் எந்த ஜில்லாக்கு போனாலும் அவளை பிடிச்சி உண்மையை கறக்காம விடக்கூடாது.
அவ என்ன மாடக்க பால் கறக்க மாதிரி உண்மையை கறக்கைக்கு.
நான் அப்பவே சொன்னேன், அந்த பயவுள்ளைய நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு, கேட்டியலா?
ஏட்டி, ஏம்டி அந்த பிள்ளையை போட்டு பாடா படுத்துதியோ? நீங்களாவது ஆளுக்கு ஒரு வாய் தான் சாப்பிட்ருக்கியோ, அந்த பிள்ளை மூணு வாய் சாப்பிட்ருக்கு தெரியுமா?
ஆமா, நாங்க தானே பாசத்துல ஊட்டி விட்டோம் மூணு பேரும்.
பார்க்க போனால் நீங்கள் மூணு வாரம் தாண்டி அந்த பிள்ளையை கொல்ல பார்த்துருக்கிய.
இது நல்ல கதையா இருக்கே.
என்னதான் ஆஸ்பத்திரியில இருந்தாலும் ஆஸ்பத்திரி பெட்டு ஆஸ்பத்திரி பெட்டுதாப்பா. இந்த மாதிரி வீட்டுல ஒண்ணு வாங்கி போடணும். ராத்திரியெல்லாம் என்ன உறக்கங்கியே.
ஏட்டி, அங்கே வந்து ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல. ஒரு ரெண்டு நாள் நல்லா இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க டி.
சி எக்க, ஆஸ்பத்திரி பண்ணலாம் கடிக்க முடியல, வீட்டுக்கு கூட்டு போயிருங்க தயவு செஞ்சு.
கடிக்க முடியாம தான் எங்கள் ரெண்டு பேரும் பண்ணையும் எடுத்து தின்னியம்மா.
<laughs> ஒரே பசிக்க.